அதை
பட் இவ்வளோ இவ்வளோ காலில் பிரச்சனை வச்சுட்டு நீங்கள் எப்படி வேலைக்கு போவீங்க?
Work from home மாதிரி
work from home மாதிரி ஏதாவது இது பண்ணலாமா? நான் வேணால் வெளியே போகிறேன், அம்மா வீட்டில் இருக்கட்டும்.
நீ என்ன வேலை பண்ணுவீங்க?
முதல் ஃபஸ்ட்டு வந்து படிக்கிற கரியர் பார்க்கலான்னு இருக்கிறேன் மேம்.
நீங்கள் இப்போ எயித் முடிச்சிருக்கீங்களா?
ஆமாங்க மேம். எயித் எயித்
பாஸா?
இன்னும் டிஸ்கண்டினியூ மேம்.
டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு டுட்டோரியலில் பண்ணிட்டு இருந்தாங்க மேம்.
ப எக்ஸாம் எழுதுகிறப்ப வந்து நான் நாங்கள் போக முடியாத அளவுக்கு இதுவாகிடுச்சு. அப்புறம் அப்போ தான் கரெக்டாக கோவிடு வர ஆரம்பிச்சு ma'am.
ரொம்ப சிவியராக பிரச்சனை ஆகிட்டுதுங்க மேம்.
என்ன சப்ஜெக்ட் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
Science and English.
Last வாங்கின மார்க் எவ்வளோ சயின்ஸில்?
சயின்ஸ் லாஸ்ட் வாங்கின மார்க் அது ஞாபகம் இல்லைங்களே. ஏன்னா இடையில டேப்லெட் எடுத்துக்கோ, ரிலேட்டிவ்ஸ் உட்பட எல்லாத்தையும் மறந்தாச்சு நான் ஃபுல்லாக எல்லாமே.
ஞாபகம் இல்லை. ஆ பாரு, மறந்துட்டாங்க மேம் திடீர்னு. ரொம்ப சிவியராக பிரச்சனை வந்ததுங்க மேம் இவனுக்கு.
அது அது மாதிரி எல்லாமே மறந்தாச்சு மேம்.
நீங்கள் இந்த ஷோக்கு வரதுக்கான உத்தேசம் என்னது சொல்ல முடியுமா?
என்னோட டாட்டர். You tell, உன் பேர் சொல்லு, நீ என்ன பண்ணுற, ஜஸ்ட் டெல்.
என் பேர் சாரிகா, சாரிகா ஜெகதீஷ். எனக்கு சின்னதாக இருக்கும்போது எனக்கு ஃபேஷன் எல்லாமே பிடிக்கும். Actually I'm bilateral profound loss. I born as bilateral profound hearing loss.
Two thousand டென்னில் பிறக்கும்போது அவங்க வந்து bilateral profound hearing loss and with both the ears, BERA டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. So they do a BERA test by default. For அப்போ வந்து ஒரு around forty five days of டைமில் வந்து அவங்களுக்கு செக் பண்ணும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஷீஸ் ஹியரிங் இம்பேர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த அக்செப்டன்ஸ் வந்து எங்களுக்கு வரல. அது why? Because like scientifically proved reasons சிலது இருக்குது. நான் லைக் நாங்கள் ரிலேட்டிவ்ஸாக இருக்கணும், இல்லை அவங்களுக்கு வந்து ஃபீவர் இருந்திருக்கணும் கேரிங்கில், இல்லை என் ஃபேமிலி இதில் இருக்கணும், அவங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி வந்து ஹியரிங் இஷ்யூஸ் இருந்தால், அந்த மாதிரி they're listing out some twelve பன்னெண்டு ரீசன் சொல்கிறாங்க. எந்த ரீசன்லையுமே ஷி அவள் ஃபிட் ஆகலை. இப்போ நம்ம வீட்டிலலாம் சொல்லுவாங்க முன்னாடி வந்து என்னப்பா இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் அந்த டிலேட் ஸ்பீச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம என்ன நினச்சோன்னா, சரி ஓகே டிலேட் ஸ்பீச்சாக இருக்கும்.
ஓ, அப்போ அதனால குழந்தை பேச ஆரம்பிக்கல.
ஆமாம், நான் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸுங்க தெரியல. நான் அப்போ என்ன பண்ணுறேன்னா, அந்த ஒரு டூ இயர்ஸ் ஆஃப் டைம் வந்து குழந்தைய கூட்டிகிட்டு, நர்வ்ஸ் தானே இஷ்யூ, ஸோ அதனால நான் அக்கு பங்க்சர் அக்கு அந்த அந்த மாதிரியான தெரப்பி சென்டர்ஸ் இதெல்லாம் நான் ட்ரை பண்ணுறேன். அப்போ எனக்கு வந்து ஒரு டூ இயர்ஸில் வந்து அதே மாதிரி ஒரு சென்டரில் ஒரு கிட்டை மீட் பண்ணுறேன். அவங்களும் அதே மாதிரி ஹியரிங் ப்ராப்ளம் இருக்கவங்க. அப்போ அதுக்கு முன்னாடியே ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேயே நான் வந்து ஒரு ஆடியோலஜிஸ்ட்டை மீட் பண்ணிட்டேன். அவர் சொல்லிட்டாரு ஹியரிங் எய்ட் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் எனக்கு அந்த அதை Accept பண்ணிக்க முடியல. நான் என்ன பண்ணுறேன்,
அக்செப்டன்ஸ் ஏன் இல்லை அப்படின்னா, அவங்க ஃபேமிலியில் பொன் குழந்தையே கிடையாது, எல்லாமே பையனுங்க. மாமியார் ஒரே பொண்ணு தான், அவங்க கூட சிப்ளிங்ஸ் கிடையாது. ஸோ அவங்க அண்ணாங்களுக்கும் பொண்ணுங்க கிடையாது. She was a only daughter in the family. So அவருக்கு அந்த அக்செப்டன்ஸ் வரல.